ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. நம்ம சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் வித் சர்டிஃபிகேட்டோடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைன் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். மெஹந்தி கோனை ஸ்டார்ட் பண்ணும்போது லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து மெதுவாக எந்த எண்டில் ஸ்டாப் பண்ணணுமோ அங்கே நிப்பாட்டணும். மறுபடியும் போடுறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ரெஷரை மெதுவாக கொடுத்து லைட்டாக தூக்கி எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுமோ அங்கே நிப்பாட்டணும். இது மாதிரி லைன்ஸ் போட பழகிக்கோங்க. Second thick line. திக் லைனும் அதே சேம் தான், ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லைன் போடணும். இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டு சென்டரில் ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போது டார்க் ஆகிடும். இதுதான் திக் லைன். இன்னொரு தரம் போடுறேன். லைன் அதே மாதிரியே போட்டு ஸ்டாப் பண்ணணும். அது பக்கத்துலேயே இன்னொரு லைன் போடணும். ரெண்டுக்கும் சென்டரில் ஹென்னாவை ப்ரெஷர் கொடுத்தோன்னா இந்த மாதிரி டார்க் ஆகும். இதுதான் திக் லைன். அடுத்து ஹம்ஸ். ஹம்ஸ் பாருங்கள், ஒரு லைன் போட்டு அதை இப்படி யூ ஷேப்பில் ஒரு வளைவு மாதிரி கொடுத்தோன்னா இது வந்து ஹம்ஸு. ஹம்ஸ் மட்டும் எப்போதுமே நீட்டாக அழகாக இருக்கணும். அதுக்காக பொறுமையாக போடணும். அப்போ தான் வந்து அந்த ஹம்ஸுக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி தான் டபுள் ஹம்ஸும் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லைனை போட்டு எப்படி லைனுக்கு சேமாக போட்டோமோ திக் லைன் அதே மாதிரி ஹம்ஸுக்கும் டபுள் ஹம்ஸுக்கும் அதே மாதிரியே லைன் போட்டு அந்த யூ ஷேப்லேயே இதே மாதிரி ஒரு ஹம்ஸ் வளைவாக போடணும். பொறுமையாக போட்டிங்கனாலே அழகாக வந்துடும். அது மேலேயே இன்னொரு லைன் போடணும், ஆனால் கொஞ்சம் பெருசாக யூ போடணும்.
இது மாதிரி போட்டோம்னா ஒரு பார்டர் டிசைனுக்கெலாம் அழகாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கிள். சர்க்கிள் வந்து எப்படின்னா ஒரு ரவுண்டு போடணும். சின்னதுலேருந்து பெருசாக போட பழகிக்கோங்க. ஸோ ஸ்பைரல் போட்டோன்னா இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு சர்க்கிள் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பைரல் போட பழகிக்கலாம். ரெண்டாவது ஸ்பைரல் இதே மாதிரி தான் சர்க்கிள் போட்டும் உள்ளே ஒரு லைன் கொடுக்கலாம். இதே மாதிரி சுற்றி சுற்றி ஒரு லைன் கொடுத்தோம்னா ஃப்ளவர் டிசைனுக்கெலாம் இது அழகாக இருக்கும். அதுக்கு பேர் தான் ஸ்பைரலு. இதே மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டு போடுங்க. இல்லைனாலும் கையை எடுக்காமல் கொசுவத்தி எப்படி இருக்குமோ அது மாதிரி உள்ளே ஒரு லேயர் லேயராக கொடுங்க. அதான் ஸ்பைரலு. அடுத்து ஸ்பைரல் வித் ஹம்ஸ், இதே சேம் தான். இது மாதிரி போட்டுட்டு சென்டரில் இந்த சைடு இந்த சைடு அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி ஒரு டாட் வச்சுக்கோங்க. திரும்ப நான் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு சர்க்கிள், அப்படியே ஸ்பைரலு, அப்படியே அது உள்ளக்க எண்டில் ஒரு ஸ்டாப்பில் ஒரு புள்ளி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாலு சைட்லேயும் இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதை அப்படியே ஹம்ஸு தேர்டாக போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹம்ஸு இதே மாதிரி போடணும். இந்த மாதிரி போட்டோம்னா நீட்டாக வந்துடும். இதே மாதிரி பொறுமையாக போடுங்க. இது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பைரலும் வந்துடும், ஸ்பைரல் வித் ஹம்ஸும் வந்துடும். அடுத்து வந்து டாட்டு. டாட்டு எப்படின்னா ஒரு இடத்துல ஹென்னா டிப்பை வச்சு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இந்த மாதிரி அழகாக வந்துடும். வச்சு இப்படி தேய்க்கக்கூடாது. டாட்டு வச்சோன்னா அழகாக ப்ரெஷர் கொடுத்தோம்னா அழகாக வந்துடும். அதே மாதிரி ஒரு லைன் போட்டும் ஒரே இடத்துல வச்சு ப்ரெஷர் கொடுத்தோம்னா ஹென்னாவை இந்த மாதிரி டாட் அழகாக வரும்.
அடுத்தது டியர் ட்ராப்ஸ். டியர் ட்ராப்ஸும் சேம் தான். ஹென்னா டிப்பை வச்சு ப்ரெஷர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. வெறும் கோனை வச்சு இப்படி இழுத்து விடணும். நல்லா பார்த்துக்கோங்க, மெஹந்தியை இழுக்கக்கூடாது. ஹென்னா டிப்பை வச்சு லைட்டாக இழுக்கணும். இருக்கிற ஸ்டாப் பண்ணி இருக்கிற வச்சுருக்க இடத்துலையே அதை இழுக்கணும். அதாவது ஹென்னாவை வச்சுட்டு டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் கையால் கொடுக்காம ஹென்னா டிப்போட நுனியை வச்சு இப்படி இழுத்து விடணும். அதுக்கு தான் உங்களுக்கு 2 டைமாக போட்டு காட்டுறேன். அடுத்து வைன்ஸ் அண்ட் லீவ்ஸ். அது எப்படின்னா அதே மாதிரி தான் ப்ரெஷர் கொடுத்து டாட் வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. இப்படி இழுத்து விட்டு இப்படி இழுத்து விடணும். வெறும் கோன் டிப்பை வச்சு இப்படி இழுத்து விட்டேன். நான் மெஹந்தியை கொடுக்கல. சேம் தான், இப்படி இழுத்து விட்டுட்டு இப்படி இழுத்து விடணும். இன்னொரு டைம் போகிறோம் பாருங்கள். இப்படி எடுத்து இப்படி இழுத்து விடணும். ஒரு லைன் போட்டு லீவ்ஸ் போட்டு காட்டுறேன் பாருங்க. அடிக்கடி போடும்போது மெஹந்தியோட டிப்பில் தொடச்சிட்டு போடுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரெஷர் கொடுத்து டாட்டு வச்சு அப்படியே கையை எடுக்காமல் நுனியில் இப்படி இழுத்து விடுறேன். அப்போ இழுக்கும் போது என்ன செய்கிறேன், மெஹந்தியை ப்ரெஷர் கொடுக்கல, டாட்டு வைக்கும் போது மட்டும்தான் ப்ரெஷர் கொடுக்குறேன். நுனியில் இழுக்கும் போது வெறும் கையை வச்சு அழகாக டிப்பால் இழுத்து விடுறேன். இதே மாதிரி தான் லீவ்ஸும் போடணும். சேம் ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டு ஒரு டாட்டு வச்சு அதோட கார்னரில் இழுத்து விடுறேன். இதே மாதிரி உங்களுக்கும் நீங்களும் போட்டு பாருங்கள். ப்ராக்டிஸ் தான் ரொம்பவே முக்கியம். ஒவ்வொரு கிளாஸாக நான் போட்டு அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.